Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா பாருங்க ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படா கொஞ்சமும் நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யை சொல்றான்னு கவுண்டம் பண்ணி சொல்ற மாதிரியும், அதே மாதிரி பச்சை பொய் பச்சை பொய்ன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறது உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கலர் பொய்யத்தான். இதற்கு முன்பாக எந்த அரசியல் கட்சி தலைவராவது பேசியிருப்பாரா அப்படின்னு பயப்படக்கூடிய வகையான பொய்யை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ஆர்ப்பாட்டம், சாரி கண்டன ஆர்ப்பாட்டம், பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசையே திமுக அரசையே ஆட்டி வைக்கிற கண்டன ஆர்ப்பாட்டம் பாருங்க. பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் தலைமையில் நேற்றைய தினம் சிவானந்தா சாலை சேப்பாக்கத்தில் நடத்தப்பட்டது. நடத்தப்பட்ட அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசின பொய் ஒரு பக்கம், நடந்த அநியாய அக்கிரமம் இன்னொரு பக்கம். சரி, எதற்காக முதல்ல இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க? திருப்புவனம் அஜித்குமார் என்கின்ற இளைஞர் காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த விஷயத்தை கண்டிச்சு தான் பாருங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. என்னப்பா இது அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. அஜித்குமார் மரண வழக்கு சம்பந்தமாக 6 காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. சம்பந்தப்பட்ட எஸ்பி டிஎஸ்பி எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்திருக்காங்க அப்படின்னு அந்த இடம் சிபிஐன்னு வரும்போது தான் அங்க பிரச்சனை வருது. பிரச்சனையை இப்ப நம்ம பார்ப்போம். இவ்வளவு நடவடிக்கைகள் எடுத்த பிறகு எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், யாரை எதிர்த்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்னு அப்படின்னு கேள்வி கேட்கலாம், கேட்கக்கூடாது. ஒரே ஒரு அஜித்குமார் மரண வழக்கை எதிர்த்து நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டம் கிடையாது. கடந்த 3 ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமா நடந்த லாக்அப் டெத்து அஜித்குமார் மரண வழக்கையும் சேர்த்து 25 விசாரணை என்கின்ற பெயரில் காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்ட இந்த 25 குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அந்த மேடையில் நிற்க வச்சுதான் பாருங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வாரிசு நடிகர் விஜய் பண்றாரு. வாரிசு நடிகர் விஜய் டிவிகே கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்தியிருக்காரு. வேன்ல எல்லாம் போயிட்டு பிரச்சாரம் எல்லாம் பண்ணிருக்காரு, மக்கள் எல்லாம் சந்திச்சிருக்காரு. ஆனால் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தமிழ்நாடு அரசை எதிர்த்து செய்கின்ற முதல் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றாரு இல்லைங்களா? முதல் கண்டன ஆர்ப்பாட்டம் முதல் முறையாக பண்றாரு இல்லைங்களா? அப்படி செய்கின்ற அந்த முதல் ஆர்ப்பாட்டம் எப்படி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுங்க ஒட்டுமொத்தமா எல்லா கட்சிகளுக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பழம்பெரும் கட்சிகளுக்கு மாற்றாக நான் புதுசா வந்திருக்கேன்னு சொல்லும்போது அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக வருகின்ற புதிய கட்சி எல்லோரை காட்டிலும் சிறப்பாக இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் இவருடைய சிறப்பு மாற்றாக வரேன்னு சொல்லி வந்திருக்கிற இவருடைய சிறப்பு எங்க இருக்குங்க? இதோ அங்க இருக்கு பாருங்க.
திருப்பவனம் மடப்புரம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர். அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்ல. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார்.
காவல்துறை காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட ஒரே ஒரு அஜித்குமார் மரணத்திற்கு மட்டும் நீங்க சாரி சொன்னா போதுமா? மற்ற 24 குடும்பங்களுக்கு நீங்க எப்ப சாரி சொல்ல போறீங்க? அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடிகர் விஜய் அவர்கள் பேசியது மொத்தமே 3ல இருந்து 3.5 நிமிஷத்துக்குள்ளதான். அதுல அவர் எழுப்பிய முதல் கேள்வி 24 லாக்அப் டெத்தை பேஸ் பண்ணி தான். தப்பே கிடையாது. விசாரணை என்கின்ற பெயரில் கூட்டிட்டு போயிட்டு இதை போல அடித்தே கொலை செய்வதை எதிர்த்து போராட்டம் நடத்துறதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் இந்த 24 என்கின்ற எண்ணிக்கை எங்கிருந்து எடுத்தாரு? கடந்த 3 ஆண்டுகளில் நடந்த லாக்அப் டெத்தோட லிஸ்ட் இதுதான் சொல்லி இதை போன்ற ஒரு பட்டியலை சமூக வலைதளங்களை பரப்பினுக்கிறாங்க. முதல் முதல்ல இந்த நம்பரை பிக்ஸ் பண்ணது 24 லாக்அப் டெத் அப்படின்ற ஒரு நம்பரை பிக்ஸ் பண்ணது தற்குறிமலை தான். சும்மா போற போக்குல 24 அப்படின்ற ஒரு நம்பர்ஸை பதிவு பண்ணிக்கார தவிர அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் எதையும் வழக்கம் போல அவர் பதிவு பண்ணல. அந்த 24 எண்ணிக்கை அப்படின்ற ஒரு ஸ்கிரிப்ட் எல்லா கட்சிக்கும் மாறி மாறி பாருங்க. அதிமுக வந்து அடுத்து இப்போ அவங்களோட பிரான்ச், அதாவது பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பிரான்ச்சான டிவிகே கட்சிக்கும் வந்திருக்கு. அந்த ஸ்கிரிப்டை தான் அவர் படிச்சுன்னு படிக்கணும், அதுவும் தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தோட தலைப்பு சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போர்டை தான் கையிலேயே வச்சுன்னுக்காரு. ஆனால் பேசும்போது என்னன்னு கேக்குறாருங்க,
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க, தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க.
இழப்பீடு கொடுத்தீங்களா அஜித்குமார் அவர்களுக்கு கொடுத்த மாதிரியே? கொடுக்கலன்னா அதையும் உடனே கொடுத்துருங்க.
அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த 24 பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க.
மறுபடியும் இன்னொரு முறை சொல்றாங்க, ஒன்ஸ் அகைன், தப்பே கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவாக நிற்பது உண்மையில் தப்பே கிடையாது. ஆனால் அந்த இடத்துல எங்க தப்பு இருக்குன்னா, இதை வைத்து அரசியல் செய்யற இடத்துல இந்த பச்சை பொய்ன்னு சொன்னோம் இல்லைங்களா, இதோ பேசாரு பாருங்க.
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ், ஜெபராஜ்
Jebaraj Phoenix.
Jebaraj Phoenix அந்த கேஸ் வந்து
முதல்ல அவர் பேர் ஜெபராஜ் கிடையாதுங்க, ஜெயராஜ். அதுவே நமக்கு தெரியல. அதுக்கு தான் சொல்றது A4 sheet script வேணும். ஸ்கிரிப்ட் கையில இருந்தாலே நம்ம கண்டபடி உளருவோம். இன்னைக்கு பாருங்க, ஸ்கிரிப்டும் கிடையாது, போர்டு தான் இருக்குது. ஜெயராஜ ஜெபராஜ்ன்றாரு, அதுவும் இருக்கட்டும். இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியதற்காக திமுக அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னு சொன்னாரு?
சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டு துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே. அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே. அதே சிபிஐ தானே. அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவை.
ஏன் சார் இப்படி? இன்னும் தேர்தலை, ஒரே ஒரு தேர்தலை ஃபேஸ் பண்ணி இன்னும் ஒரு பதவியில கூட போய் உட்காரல, அதற்குள்ளாகவே இப்பேற்பட்ட ஏக்கர் கணக்கான பொய்யா? அன்றைக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கு சம்பந்தமாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிவு செய்த பதிவு, ஜெயராஜ் பென்னிக்ஸ் ஆகியோர் கொலை வழக்கை தமிழக அரசு முறையாக விசாரித்து ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சிபிஐ விசாரணை கேட்டு திமுக வழக்கு தாக்கல் செய்யும். ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்குல சிபிஐ விசாரணை கேட்டதே பாருங்க திமுக தான். ஆனா பாருங்க, அதிமுக அரசு நேர்மையாக சிபிஐ விசாரணைக்கு மாத்தின அந்த சமயத்துல நீங்க என்னன்னு சொன்னீங்க?
சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டு துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்?
அப்ப கூட அந்த இடத்துல அதிமுக அரசு அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கை மூடி மறைக்க என்னென்னமோ சொன்னாருங்க எடப்பாடி பழனிசாமி, அன்றைக்கு இருந்த முதல்வர். அவர் கொடுத்த அறிக்கையை பாருங்க. காவலர்கள் அடித்த அடியால் அவர்களுக்கு மரணம் நேரவில்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் மூச்சு திணறல், ஜுரம், காய்ச்சல், மாரடைப்பு இதெல்லாம் தான் சேர்ந்து மொத்தமா அவர்கள் இறப்பிற்கு காரணமாக இருந்ததுன்ட்டு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அறிக்கைங்க அது. நாங்க கூட அந்த இடத்துல ஜெயராஜ் பென்னிக்ஸ் லாக்அப் டெத்தை இழுக்கிறாரு, அதிமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்ணுவாரோன்னு பார்த்தா அந்த இடத்துலயும் பாருங்க, அதிமுக ஏதோ நேர்மையாக நடந்து கொண்டதை போன்று அதிமுகவை ஓரமா ஓரம் கட்டி வச்சுட்டு அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் லாக்அப் டெத்துக்கும் திமுக மீது விமர்சனம். இதற்கு முன்பாக எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் லாபத்திற்காக, சுயநலத்திற்காக, தேர்தலுக்காக, ஓட்டுக்காக எப்படி எப்படியோ எந்தெந்த வகையிலும் உருட்டி புரட்டி பொய்யை பேசுறதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இதை போன்ற ஒரு பொய்யை எந்த அரசியல் கட்சி தலைவராவது பேசி பார்த்திருக்கோமா?
அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே, அதே சிபிஐ RSS பிஜேபியோட கைப்பாவை. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
அன்றைக்கு மட்டும் ஒன்றிய அரசோட கைப்பாவையாக செயல்படும் சிபிஐக்கு ஏன் மாத்தனீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறீங்க. இதே உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லும் போது ஒன்றிய அரசுக்கு பின்னாடி ஒளிந்து கொள்வதற்காக சிபிஐக்கு மாத்துறீங்க. அது கூட எதுக்காக அஜித்குமார் வழக்கை அவசர அவசரமா சிபிஐக்கு திமுக அரசு மாத்துதுன்னா டிவிகே கட்சியை பார்த்து பயந்து போயான்.
ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
இதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா பாருங்க ஏக்கர் கணக்கெல்லாம் பொய் பேசுவாங்க. அது எப்படி சார் கொஞ்சமும் நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யெல்லாம் அசால்ட்டா போற போக்குல அடிச்சு விட்டு போறீங்க? அதுவும் முதல் ஆர்ப்பாட்டம்னு சொல்ற அந்த முதல் ஆர்ப்பாட்டத்திலேயே. அடுத்து அஜித்குமார் லாக்அப் டெத் இல்லாம 24 லாக்அப் டெத்னு சொல்றாரு இல்லைங்களா? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அனைவரையும் மேடையில் நிக்க வச்சிருக்கின்றாரு. சரி, மறுபடியும் சொல்றோம், இதை போன்ற பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி தான் எல்லாருமே நிக்கணும். முக்கியமா மீடியா நிக்கணும். அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி தான் இப்போ நிக்கிறோம். ஆனால் இதற்கு முன்பாக இப்ப நிக்கிற டிவிகே கட்சி தலைவர் வாரிசு நடிகர் அப்ப எங்க போயிருந்தாருங்க?
ஏன்னா இங்கே தானே இருந்தாரு, வேற எங்கேயும் நம்ம உலகத்தை விட்டு வேற ஏதோ ஒரு புது உலகத்துல இரண்டாம் உலகம் மூன்றாம் உலகம்னு இந்த ஃபேண்டசி படம்லாம் எடுக்கிறாங்களே, அந்த மாதிரி ஃபேண்டசி உலகத்துல எங்கேயும் போய் இல்லைங்களே, இதே உலகத்துல தான் நம்ம இருந்தோம். இந்த 24 கொலை வழக்கு நடந்ததுன்னு சொல்ற அந்த 24 லாக்அப் டெத் நடந்த சமயத்துல விஜய் எங்க போயிருந்தாரு? ஏன்னா இன்னைக்கு ஒரு புது ஃபேஷன் டிவிகே கட்சிக்குள்ள இருக்குது, எல்லாமே எங்களால் தான் நடந்தது. ஆமாமா, இதுக்கு பின்னாடி நாங்க தான் இருக்கிறோம், எல்லாமே நாங்க தான் சொந்தக்காரர்கள், எங்களால் மட்டும்தான் இதெல்லாம் நிறைவேறியதுன்ட்டு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு வந்திருக்கிற எதிர்ப்பு உட்பட எல்லாமே பாருங்க இவங்களால தான் நடந்ததுன்னு சொல்லி ஊருக்குள்ள சொல்லி சுத்தி இருக்காங்க இல்லைங்களா? அப்படி பெருமையோட ரப்பர் ஸ்டாம்பை செஞ்சு நெத்தியில ஒட்டி சுத்துறவங்க அந்த 24 லாக்அப் டெத் சம்பவம் நடைபெற்ற சமயத்துல எங்க போனாங்க? முதல்ல இந்த 24 லாக்அப் டெத் சம்பந்தமாக இவங்க எந்தெந்த வருஷத்துல எந்தெந்த மாசத்துல எந்தெந்த பெயரை குறிப்பிட்டு எந்தெந்த ஊர்லன்னு சொல்றாங்கன்ற ஒரு லிஸ்ட்டை எடுத்து நம்ம இதற்கு பின்னணியில் இருக்கிற உண்மை என்னன்ட்டு தோண்டி அடுத்த பதிவை நம்ம பதிவு பண்ணலாம் ஆதாரபூர்வமாக. இப்ப இவங்க கிளைம் பண்ற இந்த லிஸ்ட் பிரகாரம் பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கும்போது எங்க இருந்தாரு வாரிசு நடிகர்? இப்போ இதற்கு முன்பாக பாதிக்கப்பட்ட இந்த 24 குடும்பத்தை போயிட்டு நீங்க சந்திச்சீங்களா? நீங்க அடுத்தவங்களை பார்த்து கேட்கறாரு இல்லைங்களா, சாரி சொல்லணும் சாரி சொல்லுங்க, இழப்பீடு கொடுக்கலாம் இழப்பீடு கொடுத்துருங்கன்ட்டு. மத்தவங்களை பார்த்து கேட்கறதுக்கு அதுக்கு நமக்கு தகுதி வேணுமே. இதற்கு முன்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களை யாரையாவது ஒருத்தரையாவது போயிட்டு பனையூர் பனையா சந்திச்சிருப்பாரா? இல்ல. இப்ப மட்டும் ஏன் அதை பத்தி பேசுறோம்? ஏனென்றால் அஜித்குமார் என்பவரோட கஸ்டோடியல் டெத் மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டையும் தாண்டி பேசு பொருளாக மாறியது. அப்படி பேசு பொருளாக மாறிய அந்த விஷயத்தை கையில எடுத்து அரசியலுக்காக அரசியல் லாபத்திற்காக அதை ஓட்டாக மாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு பாருங்க. இதை போன்ற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல கண்டக்ட் பண்றாரு. சரி, அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் எதையாவது கொண்டு வந்திருக்காரா? ஏன்னா ஒரு கட்சி தலைவரே முன்னின்று ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு சொல்லும் போது அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள்ல கொண்டு வந்திருக்கணும். ஆனா பாருங்க, எங்க பார்த்தாலும் கட்சியோட பேனரு, கட்சி கொடி, தலைவர் உட்பட வாரிசு நடிகர் கையில உட்பட வெறும் போர்டு. அதை தாண்டி ஆதாரங்கள் எதுவும் அங்க இல்லவே இல்லைங்களே. ஏன்பா என்ன பாத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லோரையும் மேடையில கொண்டு வந்து நிறுத்திருக்காரு, அதை தாண்டி உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும்ட்டு. அவங்களுக்குள்ளவே இந்த எண்ணிக்கையில ஒற்றுமை இல்லை, முன்னுக்கு பின் முரண். வாரிசு நடிகர் அந்த கட்சியோட தலைவர் 24ன்றாரு. அதே இடத்துல பாருங்க ஆதவ் அர்ஜுனா 31ன்றாரு.
அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
எப்படி அஜித்குமார் அவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்ட பொழுது 31 கொலைகள் இன்று முதல்வரால் மறைக்கப்பட்டு மனித அநீதிக்கு எதிராக, மனித உரிமைக்கு எதிராக முதல்வர் அவர்களாலும் உள்துறையாலும் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த 31 உண்மைகள் வெளியே வர வேண்டும். அந்த 31 தாயோட கண்ணீர்கள் வெளியே வர வேண்டும். எங்களுக்கு உண்மைகள் வர வேண்டும். உங்க அரசியல், எலெக்ஷன், தேர்தல் இதெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம்.
இதுல எந்த எண்ணிக்கை உண்மையான உறுதியான எண்ணிக்கை? அது மற்றவங்களை விடுங்க, அட்லீஸ்ட் அவங்களுக்குள்ளவாது கோஆர்டினேஷன் வேணும் இல்லைங்களா?
ஒருத்தருக்கு ஒருத்தர் கன்சல்ட் பண்ணி பேசி ஏதாவது ஒரு நம்பரை ஒரே மாதிரி சொல்லணும் இல்லைங்களா? தலைவர் 24 சொன்னா அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க 24 சொன்னோம். அதை தாண்டி ஓவர்டேக் பண்ணிட்டு 31ன்றார் இவரு. 24 31 ரெண்டு பேருக்குள்ள பேசி ஒரு நம்பரை பிக்ஸ் பண்ணி அது சம்பந்தமான ஆதாரத்தை உடனடியாக பொது வழியில எடுத்து போட்டுருங்க. இது ஒரு ஓரமா இருக்கும். அடுத்து ஜெயராஜ் பென்னிக்ஸ் லாக்அப் டெத்துல அதிமுக அந்த சமயத்தில் இருந்த அதிமுக அரசை ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து கூட விமர்சனம் பண்ணாம அங்கேயும் பாருங்க அந்த இடத்துலயும் திமுகவை எதற்காக விமர்சனம் செய்கிறார் என்றால், ஃபர்ஸ்ட் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்ததே அதிமுக தான்.
அதே அடிப்படையில அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சது, ஒரு போராட்டத்தை அறிவிச்சது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சாத்தான்குளத்தை வந்து நம்ம சிபிஐக்கு கொடுத்து அந்த கொடுக்கிற நிலைமை எப்படி வந்தது, அதே வந்து அஜித்குமாரனுடைய கொலையில வந்து எந்த அளவுக்கு ஆளுகிற கட்சி வந்து குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி பண்ணி நீதிமன்றம் மிக மிக பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்த பிறகு வேறு வழி இல்லாமல் சிபிஐக்கு கொடுக்கிறது என்கிற காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு நம் கண்முன்னால் வருகிறது. ஆனா இதையெல்லாம் மக்களுக்கு ஞாபகப்படுத்துகிற வகையில அவர் வந்து பண்ணியிருக்கிற ஆர்ப்பாட்டம் அது நம்ம வாழ்த்துறோம். ஒரு போராட்டத்தை இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டுகிற போராட்டத்தை நடத்துகிற போது அதை வாழ்த்துறோம். அது ஒன்றும் இல்லை.
அப்படி இருக்கும்போது சம்பந்தி சம்பந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஓடின மட்ட கணக்காக இருக்கும்போது எப்படி ஜெயராஜ் பென்னிக்ஸ் லாக்அப் டெத் சம்பந்தமாக அதிமுகவை விமர்சிப்பார்? ஒரே ஒரு வார்த்தை கூட அதிமுகவை எதிர்த்து கேள்வி விமர்சனம் செய்யாத இவங்களுக்கு பாருங்க நீதியில தான் முக்கியத்துவம் இருக்குதுங்களாம். தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா இந்த டிவிகே கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவனையே மிஞ்சிய தொண்டர்கள் இவங்கெல்லாம். ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நான் வந்திருக்கிறேன் நீதி கேட்பதற்குன்னு தலைவர் விஜய் நிற்கிறார் இல்லைங்களா? அஜித்குமார் மரணம் நடந்து கிட்டத்தட்ட பல தினங்கள் கழித்து, ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணும்போது அந்த இடத்துல டேட் வைஸ் பதிவு பண்ணியிருந்தோம். ஏங்க, எப்பொழுது அஜித்குமார் மரணம் நடந்தது, எல்லாம் முடிந்து சிபிஐ வழக்கு விசாரணை மாத்தி எல்லாம் அமைதியான நிலையில் நம்ம வாரிசு நடிகர் போய் அந்த குடும்பத்தை மீட் பண்ணி சந்திச்சுட்டு வராருன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். எல்லாத்துலயும் லேட்டா போய் நிப்பாரு. ஆனா பாருங்க, லேபிள் மட்டும் எல்லாத்துக்கும் நான் தான் சொந்தம்னு சொல்லி நெத்தில எட்டு ஒட்டிப்பாரு. அப்படி ஒட்டிக்கிற தலைவர் ஒரு பக்கம் இப்படி இருக்காருன்னா, தொண்டர்கள் ஏம்பா பாதிக்கப்பட்டவருக்காக நீங்க வந்திருக்கீங்களா? ஆமாமா பாதிக்கப்பட்டவருக்காக நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு யாரா சொல்லுவாங்கன்னு பார்த்தா சொல்ல மாட்டோமே. நாங்க யாருக்காக வந்திருக்கோம்?
தளபதி பார்க்கறதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ தூரம் வந்திருக்கோம். தலைவர் ஏற்பாட்டில்
யார் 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 யாருக்காக?
தளபதி பார்க்கறதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ தூரம் வந்திருக்கோம். தலைவர் ஏற்பாட்டில்,
விஜய்க்காக வந்திருக்கோம். பாதிக்கப்பட்ட அஜித்குமாருக்காக வந்திருக்கோம் வச்சுங்களா, விஜய்க்காக வந்திருக்கோங்க பார்க்கறதுக்காக. அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்புல இவ்வளவு ஒரு கூட்டம் வரணும்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த வகையில எங்க மாவட்ட வாரியாக நாங்க வரும்போது பாருங்க, விஜய்க்காக தான் வந்திருக்கோம்.
எங்கள் மாவட்ட செயலாளர் ஏற்பாட்டில் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கே இந்த தொந்தரவு தரணும்.
அந்த பக்கம் யாருங்க? FDFS first day first show Vijay படத்துக்கு நாளைக்கு டிக்கெட் கொடுக்க போறாங்கன்னா முன்னாள் நைட்டே போய் படுத்துப்பாங்க இல்லைங்களா, சினிமாவை ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுன்ட்டு. அந்த மாதிரி பாருங்க, மறுநாள் நடக்க இருக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு முந்தின நாள் இரவே 12 மணிக்கே போய் படுத்துக்கினாராமா இவரு?
நாங்கள் நைட்டு 12 மணிக்கு வந்துட்டோம்ண்ணா. அதனால தான் ஒரு நாள் முன்னாடியே வந்தோம். ஏன்னா தெரியும் எங்களுக்கு கண்டிப்பாக நெருக்கடி கொடுப்பாங்க, போலீஸ் அடிப்பாங்க, எவ்வளோ பிரச்சனை தான் தெரியும்.
என்ன பாருங்க, அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்தவங்க ஒரு சிலர் வீராவேசமாக பேசியிருப்பாங்க. தமிழ்நாடு இப்படி ஆயிடுச்சு, திமுக அரசு இப்படி பண்ணிடுச்சு, எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, நாங்க ஆட்சியிலிருந்து இறக்குவோம், 2026 தளபதி தான் உட்கார வைப்போம்.
2026 பாரு, 2026 பாரு.
அப்படி உட்கார வைக்கும் போது நீங்க பாருங்க, 24 மணி நேரத்துல எல்லாத்துக்கும் எங்க தலைவர் தீர்வு காண்பார், சாரி எங்க முதல்வர் தீர்வு காண்பார்.
இதுவே எங்க அண்ணன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், 2026ல அடுத்த செகண்ட் ஒரே 24 மணி நேரத்துல 24 மணி நேரத்துல அந்த நடந்த எல்லார் மேலயும் நாங்க கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுத்துட்டு போனோம்.
அதெல்லாம் இந்த 25, இந்த 5 மாசம் வரைக்கும் தான் அவங்க. அடுத்த வருஷம் நாங்க தான்.
அடுத்து இந்த பக்கம் வழக்கம் போல பழைய பல்லவி தான். டிவிகே கட்சியை பார்த்து திமுக அரசு பயப்படுது. அந்த பயத்தின் காரணமாகத்தான் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வருகின்ற டிவிகே தொண்டர்களை கூட்டம் கூட்டமா பேட்ச் பேட்சா வர வழியில நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு வண்டியெல்லாம் ஒரு ஓரமா விட்டுட்டு 7 கிலோமீட்டர் தாண்டி நடந்தே போங்கன்ட்டு காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க.
7 கிலோமீட்டருக்கு நடந்து நடந்து வர சொல்கிறாங்க சார். அங்கேருந்து வர சொல்கிறாங்க. இதுக்கு ஏன் இந்த இப்போ தான் இந்த மாதிரியா, இல்லை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கா?
அப்படி நீதிக்காக வரோம்னு சொல்ற அந்த இடத்துல ஒரு சிலர் பாருங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க, கூட்ட நெரிசல் தாங்காம. அப்படி கூட்ட நெரிசல் தாங்காம இருக்கிற அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே எடுத்துன்னு வராங்க. வெளியே எடுத்து வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. அப்படி மயக்கம் போட்டு விடுற அவரை தூக்கின்னு இருக்காங்க. தூக்குறவங்களை கொஞ்சமாவது அக்கம் பக்கத்துல திரும்பி பாக்குறாங்களா பாருங்க. நீதிக்காகவும் மக்களுக்காகவும் போராடுறோம்னு சொல்ற அந்த டிவிகே தொண்டர்கள் எங்கேயாவது அக்கம் பக்கம் திரும்பி பாக்குறாங்களா பாருங்க. விஜய் எப்போ வருவார், விஜய் எப்போ வருவார்னு அப்படியே முன்னாடி தான் பார்த்துருக்காங்க பாருங்க. ஏன் இப்படி? நீதிங்க, நீதினா சும்மாவா? எல்லாமே நீதிக்காகன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க இல்லைங்களா? ஆர்ப்பாட்டம் பண்றது யாருங்க? டிவிகே கட்சி. இப்படி டிவிகே கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னு சொல்லும் போது அவங்க தானே முன்னேற்பாடெல்லாம் பண்ணியிருக்கணும். வருகின்ற தொண்டர்களுக்கு சாப்பாடு வசதியிலிருந்து தண்ணி வரைக்கும் எல்லாமே அவங்க தானே பண்ணிருக்கணும். ஆனா பாருங்க, அவங்களுக்கு அவங்களே காட்டி கொடுத்துறாங்க எல்லாத்தையும்.
பாதி பேர் சாப்பிடாம மைக் அடிச்சு ஊந்து கிடக்குறாங்க.
அவங்களுக்கு
பாதி பேர் சாப்பிடாம மைக் அடிச்சு ஊந்து கிடக்குறாங்க. நாங்க வெயில்ல, நாங்க வெயில்ல, நாங்க வெயில்ல.
சரியான சாப்பாடு தண்ணி இல்ல, சரியான சாப்பாடு தண்ணி இல்ல, சரியான சாப்பாடு தண்ணி இல்ல.
இதை கேட்டு அழறதா, சிரிக்கிறதா, வருத்தப்படுறதா, துயரப்படுறதா தெரியலங்க. ஒரு பக்கம் நீதிக்காக போராடுறோன்றாங்க. அப்படி நீதிக்காக போராட வந்த இடத்துல எல்லா வசதியும் எதிர்பார்க்கறாங்க. சரி, வசதி எதிர்பார்க்கிறவங்க அந்த வசதியை யார் ஏற்பாடு செஞ்சிருக்கணும்? என்னப்பா நம்ம தலைவரை பார்க்கறதுக்காக வராங்க, எதுங்க நியாயத்துக்காக வந்தாங்களா? அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோங்க. நியாயத்துக்காக வரவங்க எல்லாருமே பாருங்க, நாங்க தலைவரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோன்றாங்க. நாங்க தலைவரை பார்க்கத்தான் வந்தாங்கன்னு சொல்லுவோம். தலைவரை பார்க்கறதுக்கு வராங்க. அப்படி தலைவரை பார்க்கறதுக்கு வரவங்களுக்கு எல்லா வசதியும் டிவிகே கட்சி தலைவர் தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். தண்ணியில இருந்து சாப்பாடு வரையில இருந்து போக்குவரத்து வரைக்கும் பண்ணாங்களா? பண்ணலீங்களே. அப்ப யார் பண்ணணுங்க? திமுக. அப்ப உங்க தலைவர் என்ன பண்றாருங்க? அவர் தான் நீதிக்காக நிக்கிறார் இல்லைங்களா? நீதிக்காக நிக்கிற அவரையும் போய் இதுக்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்றீங்க. முழுக்க முழுக்க திமுக சாப்பாடு விஷயத்துல கோட்டை விட்டாங்க, தண்ணி விஷயத்துல கோட்டை விட்டாங்க, போக்குவரத்து விஷயத்துல கோட்டை விட்டாங்கன்னு இப்பவும் இங்கேயும் பாருங்க, அவேமா சூசோ இல்லாம திமுகவை தான் திட்டின்னு.
தண்ணீர் வசதி எல்லாம் இருந்தது, வெயில் இருந்தனால ஒண்ணும் இல்லை. அது இந்த இடத்துல கொடுத்தது அவங்க தப்பு தானே. அது அவங்க நிறைய பேர் கேட்ட இடம் வேற வேற, இந்த இடம் கொடுத்துருக்காங்க, வேணுமே கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அந்த மாதிரி வேணுமே மொட்டை வெயில நிக்க வச்சு கொடுத்துருக்காங்க. தளபதி செஞ்ச தப்பு இல்லை இது, இது தமிழக அரசு செஞ்ச தப்பு இது கொடுத்துருக்காங்க. தளபதி செஞ்ச தப்பு இல்லை இது, இது தமிழக அரசு செஞ்ச தப்பு இது.
ஆனா பாருங்க, இவங்க தான் வந்து ஆட்சி அமைச்சு வெறும் 24 மணி நேரத்துல எங்களோட வருங்கால சிஎம் 2026 சிஎம் சீட்ல உட்கார்ந்து வெறும் 24 மணி நேரத்துல எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கொடுப்பாராம்.
போராட்டம்னா அதுவும் மகளிர் வடகுங்கள்.
26ல தளபதி தான். தளபதி கோசம் இறங்கி என்ன வேணா பண்ணுவோம். யாரும் ஆளே இல்ல, நாங்க தான் தளபதி தான். டிவிக்கு.
அது என்ன மாதிரி ஃபெவிகால் அன்னபாண்டு சொல்யூஷனை போட்டு சொல்யூஷனை கொடுப்பாங்கன்ட்டு பொறுத்தும் தான் பார்க்கணும். பார்ப்போம், தப்பு கிடையாது. இந்த அடுத்தவங்களை குறை சொல்றாங்க இல்லைங்களா, முதல்ல இந்த டிவிக்கு தொண்டர்களுக்குள்ள அவங்களுக்குள்ளவே பாருங்க, இந்த ஒழுக்கம் அப்படின்னு இருக்குதுங்களா? விஜய் பார்க்கறதுக்காக வந்தோன்னு சொல்லி வந்தவங்க வந்துட்டு போன பிறகு நடந்த அக்கிரம அநியாய காட்சி தான் நம்ம இப்ப பார்த்துனுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 200-250 மீட்டருக்கு மேல இருக்கிற சென்டர் மீடியன்கள் எல்லாத்தையும் பாருங்க அடிச்சு உடச்சிட்டு இருக்கிறாங்க. ஏதோ சின்ன சின்ன கட்டையெல்லாம் கம்மு போட்டு ஒட்டி, திமுக அரசு கம்மு போட்டு ஒட்டி சாலை தடுப்பு சென்டர் மீடியன்கள் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா கூட்டம் தாங்க உடஞ்சி போச்சுன்னு சொல்லி கட்டையில வச்சிருந்தா கூட பரவாயில்ல, உடஞ்சி போச்சுன்னு சொல்லலாம். ஆனா பாருங்க, கம்பி, இவ்வளவு பெரிய கம்பிய எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுத்து உடச்சிருந்தா இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கும். பொது சொத்து நம் சொத்துன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த உரிமையின் காரணமாகத்தான் எல்லாமே நம்ம ப்ராப்பர்ட்டி தான்ப்பா. மக்கள் வரி பணத்துல வாங்கி வச்ச ப்ராப்பர்ட்டி தான், பிரச்சனை கிடையாது. மக்கள் வரி பணம் மக்களுக்குன்ற மாதிரி பொது சொத்தை எல்லாத்தையும் அவங்க சொந்த சொத்தாக நினைச்சு இதே போல அடிச்சு உடச்சிட்டாங்க போகுது. ஒரு பக்கம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை இந்த மாதிரி மீட்டர் கணக்கான தூரத்துக்கு அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணிக்கிறதா, இன்னொரு பக்கம் சொந்த கட்சி கொடியை நட்டு வச்ச நூத்துக்கணக்கான கம்புகளை தூக்கின்னு போயிட்டாங்களாம். நாங்க சொல்லுங்க, டிவிகே கட்சி கொடி வைப்பதற்காக அந்த இரும்பு பைப்புகளை வாடகை கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த வாடகைக்கு கொடுத்தவரே சொல்றாரு, நூத்து கணக்குல பைப்பு வந்து காணுங்க, இனிமேதான் நாங்க எண்ணி பார்க்கணும் எவ்வளவு பைப்பு நாங்க கொடுத்தோம், எவ்வளவு பைப்பு காணாமல் போச்சுன்ட்டு. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. ஆனா பாருங்க, அவரு கட்சி பேர் எந்த கட்சி பேருன்னு சொன்னார் தெரியாது, ஏதோ கட்சி தான் வச்சிருக்காங்களாம், டிவிகே கட்சியோட கூட்டணிக்காக எதிர்பார்த்துங்காங்களாம். அப்படி டிவிகே கட்சியோட கூட்டணிக்காக எதிர்பார்த்துங்கிறோம்னு சொன்ன அந்த இடத்துல தலைவர் என்ன பேசினாருங்க அப்படின்னு கேட்டாங்க ரிப்போர்ட்டர்ஸ். அதுக்கு என்ன சொன்னாரு பாருங்க,
நான் தமிழ்நாடு சமத்துவ மக்கள் முன்னேற்ற கழக தலைவர். கூட்டணி கட்சியா இன்னும் அறிவிக்கல, அறிவிக்க போறாங்க.
அவர் போராட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு?
கவனிக்கல, நான் சவுண்ட் சரியாக கேட்கலண்ணா. கவனிக்கல, நான் சவுண்ட் சரியாக கேட்கலண்ணா.
கவனிக்கலீங்களா தலைவர் என்ன பேசினாருன்னு அவங்க கவனிக்கலீங்களா. கேட்டாக்கா மைக்கு சரியில்லை, சவுண்டு கம்மியா இருந்ததுங்களா. ஏன் சொல்ல வேண்டியதானே, எல்லா நேரத்துலயும் மைக்கு நல்லா இருந்ததுங்க. விஜய் அவர்கள் பேச வந்தாருங்க, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே பயந்து போயிட்டு வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு அவரே மைக் செட்டு பக்கத்துல உட்கார்ந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டாரு. விஜய் பேசுனது யாருக்குமே கேட்காதபடின்ட்டு பழிய தூக்கி சிஎம் மேல போட வேண்டியதானே.
இல்லை, அதனால முடியல. இல்லை, அதனால வெளில வந்துட்டேன். சரியாக கேட்கல எதுவும். சரி, நல்லதாக தான் சொல்லியிருப்பாரு. அதனால அவருக்கும் கொஞ்சம் அதிகமாக பேசல, கம்மியாக தான் பேசுறாரு. அதனால நான் அதுக்கு கிளம்பிட்டேன். இடம் இல்லை.
கொஞ்சம் கூட ஒழுக்கம்ன்றது இல்லாம ஒரு நடிகரோட முகத்தை பார்க்கணும்ட்டு அடிச்சு புடிச்சுட்டு முன்னாடி முந்தி அடிச்சுட்டு வந்து அந்த இடத்துல எல்லாரையும் கசக்கி, பெண்கள் என்று கூட பாராமல் எல்லாரையும் போட்டு அமுக்கி, கொஞ்சம் கூட ஒழுக்கமே இல்லாமல் நடிகர் விஜய் முகத்தை பார்த்தா போதும் பார்த்தா போதும்ட்டு அக்கம் பக்கம் கூட பார்க்காம நிக்கிற இந்த கூட்டத்துல இதை தாண்டி எந்த ஒரு பெரிய அசம்பாவிதம் எதுவும் நடக்காம உருப்படியா இவங்க திரும்பி போனாங்கன்னா அதுக்கு காரணம் கொடுத்த பாதுகாப்பு தான். இதுக்கெல்லாம் காரணம் நீதி அப்படின்னு சொல்ற இவங்களோட தேவையெல்லாம் நீதி கிடையாது, அரசியல், மலிவான அரசியல். தேர்தல் வருகிறது, அதனால பாருங்க அதோட தேவை வருகிறது. இந்த மாதிரி இந்த சமயத்துல இந்த நேரத்துல இதை போன்ற ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தணும்ன்ற ஒரு டிசைன் ஸ்கிரிப்ட் எங்கிருந்து வருகிறதோ அதை ஃபாலோ பண்ணி தான் பாருங்க வாரிசு நடிகர் போயின்னு. இல்லைன்னு சொல்லி இனிமே தப்பிக்கவே முடியாது. விஜய் அவர்கள் கையும் களவுமாக பொய் பேசியே மாட்டிய பிறகும் கூட. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? இந்த காணொலியே இதோட முடியல, இதை தொடர்ந்து கிடையாது. இது சம்பந்தமாக வேற ஒரு காணொலியே நாளைக்கு மறுதினம் வர இருக்கிறது. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்சி இந்த வாரிசு நடிகர் நீதிக்காக வேண்டி நடத்திய இந்த போராட்ட ஆர்ப்பாட்டத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா நீங்க வாரிசு நடிகருக்காகவே பதிவு பண்ணுங்க, தப்பே கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.